நோவாஸ்கோட்டியாவின் அனாபலிஸ் பள்ளத்தாக்கில் இருக்கின்ற கேனிங் பகுதியிலே ஒரு இளைஞர் மீது பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகின்ற சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபரை கண்டுபிடிக்க பொதுமக்களின் உதவியை கிங்ஸ் மாவட்ட RCMP கோரியிருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது ஜூன் 7ஆம் தேதி பிற்பகல் சுமார் 3:40 அளவிலே கேனிங்கில் இருக்கின்ற நோர்தீஸ்ட் கிங்ஸ் எஜுகேஷன் சென்டர் மற்றும் க்ளூஸ்கேப் டிஸ்ட்ரிக்ட் அரீனா ஆகியவற்றுக்கு இடைப்பட்ட நடைபாதையில் தான் இந்த பாலியல் தாக்குதல் நடந்ததாக புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த ஒரு இளைஞனை ஒரு ஆண் தாக்கி பின்னர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணைகளை செய்த அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நடந்து சுமார் 10 நிமிடங்களுக்குள்ளாக அதிகாரிகள் அங்கே சென்றிருக்கின்றார்கள். RCMP police சேவை நாய்களின் உதவியுடன் அதிகாரிகள் அப்பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போதிலும் சந்தேக நபரை கண்டுபிடிக்க முடியவில்லை. சந்தேக நபர் ஒரு வெள்ளை இனத்தைச் சேர்ந்த இளைஞர் என்றும் அவர் சுமார் 5 அடி 5 அங்குல உயரமும் கனமான உடலமைப்பும் கொண்டவர் என்றும் காவல்துறை விவரிக்கின்றது. சம்பவத்தின் போது அவர் ஒரு ஸ்கை மாஸ்க், அதாவது பனி முகமூடி மற்றும் சிவப்பு சட்டை மற்றும் குளிர்கால கையுறைகளை அணிந்திருந்ததாக காவல்துறை கூறுகிறது. இந்த சம்பவம் குறித்த தகவல் தெரிந்தவர்கள் கிங்ஸ் மாவட்ட RCMPயை 902-679-5555 என்கின்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கோரப்பட்டிருக்கின்றார்கள். அதேவேளை நீங்கள் அனாமதேயமான முறையிலே தகவல்களை தெரிவிக்க விரும்பினால் 1-800-222-8477 என்கின்ற இலக்கத்திலே கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பையும் தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்க முடியும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.